அப்ப ஏன் அவங்க வந்து இந்த ஆதார் கார்டை வந்து நீங்க ஒன் ஆஃப் the documentary எவிடன்ஸா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட சொல்ல முடியல எலெக்ஷன் கமிஷன்ட்ட? முதல் கேள்வி. இந்த எதிர்கட்சியெல்லாம் ஏன் இது வரைக்கும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க? இதை வந்து அவங்க ப்ரூஃப் இல்லைன்னு சொல்லலாம், சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஏன் எக்ஸாமின் பண்ணல? அது ரெண்டாவது கேள்வி. மூணாவது கேள்வி, இவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியலையா, சட்டத்திற்காக மக்கள் இல்லை, மக்களுக்காகத்தான் சட்டம். அந்த மக்கள்கிட்ட வந்து கிராமப்புறத்தில் உள்ளவங்க, ஏழை எளியவர்கள், இவங்ககிட்ட இருக்கிற ப்ரூஃபே ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் ஓட்டர் ஐடென்டி கார்டு, இதுதான் எளிதாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது. அவங்களுக்கு பாஸ்போர்ட் வந்து எளிதாக வந்து கிடைக்குமா? பாஸ்போர்ட்டுக்கான தேவை அவங்ககிட்ட இருக்கா? அப்போ பேங்க் அக்கௌண்ட்டுக்கான ப்ரூஃப் அவங்ககிட்ட இருக்கா? பேங்க் அக்கௌண்ட்டே பல பேர்ட்ட இருக்காது. அப்போ இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது எலெக்ஷன் கமிஷன் மிகப்பெரிய தவறு இழைக்கிறாங்க. மக்களால் கொண்டு வர முடியாத ஒரு விஷயத்தை கொண்டு வரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்துறாங்க. நமக்கு உள்ள ஆறுதல் என்னன்னா, சுப்ரீம் கோர்ட் இதையும் சொல்லியிருக்காங்க, மிக பெரும்பான்மையான மக்கள் வாக்களிப்பதிலிருந்து, வாக்களிக்கும் உரிமையிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள் என்று தெரிந்தால் நாங்கள் இந்த எலக்ட்ரல் ப்ராசஸ்லயே தலையிட வேண்டியிருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விட்டுருக்காங்க. இப்போ இதுல வந்து ரொம்ப கவனிக்க வேண்டியது, 65 லட்சம் பேரை இவங்க வந்து எஸ்ஐஆர்ல வந்து நீக்கியிருக்காங்க. கேட்டால் என்ன சொல்றாங்க, அவங்க அப்ளை பண்ணவே இல்லை. அவங்க அப்ளை பண்ணது தெரியாதவங்களே பல பேர் இருந்திருக்கலாம். ஹிந்து இன்னொரு நியூஸ் போட்டிருக்கு, நான் நேற்றே சொன்னேன், இதெல்லாம் ரொம்ப பயங்கரமான ஒரு உணர்வை எழுப்புறது. அந்த 65 லட்சம் பேர்ல 25 லட்சம் பேர் பெண்கள். பெண்கள் வந்து இப்ப ஏன் இவங்கெல்லாம் பேர் இல்லை 65 லட்சம் பேர்னா, தேர்தல் கமிஷன் வந்து என்ன சொல்றாங்க, அவங்கெல்லாம் மைக்ரண்ட்டு, வேற இடத்துல வேலை பார்க்க போயிட்டாங்க, இங்க இல்லாதவங்களுக்கு எப்படி நாங்க வந்து ஓட்டுரிமை கொடுக்க முடியும்? The law says, Representation of People Act says, the voting right will be given in such a place where he is normally a resident. Normally ரெசிடென்ட்டுங்கிறதுக்கு விதவிதமான 6 மாதம் இருந்தால் கூட நார்மல் ரெசிடென்ட் வச்சுக்கலாம் அப்படிலாம் சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே இருந்தாலும் ஆண்கள் மட்டும்தான் பெரும்பகுதி வெளியில போய் வேலை பார்க்குறாங்க. பீகார்ல இருந்து பலவிதமான வேலைகள், ரொம்ப கடினமான வேலைகள்லாம் ரொம்ப மகிழ்ச்சியோடு ஏற்று செய்யறாங்க. தமிழ்நாட்டில் வரும்பொழுது அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க. இந்த மாதிரி சம்பளம் எங்களுக்கு வேற இடத்துல கிடைக்கிறது இல்லை, ரொம்ப சிக்கனமா வாழ்ந்து பணத்தை வந்து குடும்பத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இது மாதிரி பட்டவங்க இருக்காங்க. பெண்கள் 25 லட்சம் பேர் வந்து இருக்கவே முடியாது, இம்பாசிபிள். அதையும் தவிர முஸ்லீம் டாமினேட்டட் ஏரியாஸ்ல வந்து ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ணலையா, பாட்னா போன்ற பகுதிகளில் ஆதார் கார்டு அக்செப்ட் பண்ணியிருக்காங்களாம் தேர்தல் ஆணையம். அப்ப விளையாடுறாங்களா? என்ன இது, கன்சிஸ்டண்டா எதுவுமே கிடையாதா? இப்படி பல கேள்விகள் வருது. நம்முடைய நம்பிக்கையெல்லாம் உச்சநீதிமன்றம் இதை சரியாக விசாரித்து வாக்களிக்கும் உரிமை உள்ள அனைவரும் வாக்களிக்கும் உரிமையை பெற வேண்டியதற்கான ஏற்பாடுகளை நம்முடைய உச்சநீதிமன்றம் செய்யும், நம்முடைய ஜனநாயகத்தை காக்கும் என்று நம்ப வேண்டும் நாம்.